இன்றைய அரசியல் ஆடுகளத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி முக்கியமான அரசியல் அலசல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் அரசியலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒரு சமூக பிரச்சனை, அதை பற்றி இன்றைக்கி சிறப்பு பார்வை. ரிதன்யா அந்த பெண்ணுடைய தற்கொலை வழக்கு, அதில் என்னென்ன பிரச்சனைகள், இந்த சமுதாயத்தில் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன, கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஒரு பெற்றோர்களாக நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன, பெண்கள் எல்லாம் வந்து உங்களை எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடணும். என்னுடைய அனுபவம், ஏன்னா காவல்துறையில் இந்த அனுபவமெல்லாம் எனக்கு இல்லை. ஆனால் இறைவன் வந்து எனக்கு டிடெக்டிவ்னு சொல்லி நான் காவல்துறையை விட்டு வெளியில் வந்த உடனே கடந்த 20 ஆண்டுகளாக அதை பார்த்துட்டு இருந்தேன். இது போன்ற பல தற்கொலைகளை தடுக்க முடிந்தது. காரணம், அதற்கு சரியான தீர்வு கொடுக்க முடிந்தது, வழக்கறிஞராகவும் இருந்ததுனால். அதனால் இந்த பிரச்சனையை பற்றின ஒரு அலசல் பண்ணணும்னா அது பல பேருக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரிதன்யா தற்கொலையை பற்றிய செய்தி அலசல். அதாவது ரிதன்யா என்ற அந்த பெண் திருமணத்துக்கு முன்பு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் அவங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க திருமணத்துக்கு முன்பு. ஆனால் திருமணமான சில நாட்களில் அவங்க அப்பாவுக்கு அந்த பெண் அனுப்பிய வீடியோ, தற்கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுத்துவிட்டு அப்பாவுக்கு அந்த பெண் அனுப்பின வீடியோ, ஆடியோ, அதை பாருங்க.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு. டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. அதனால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
இதற்கப்புறம் அந்த பெண்ணோட தந்தை இந்த பிரச்சனையை நினைத்து அழுகக்கூடிய இந்த வீடியோவையும் பாருங்கள்.
வருத்தப்பட்டு கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நான் வருத்தப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா என் பொண்ணு இப்படி பார்த்து வச்ச மாப்பிள்ளைக்கு கல்யாணம் மூச்சு வச்சுட்டேங்கிறதுக்கு எனக்கு பரிசை கொடுத்துட்டு போயிட்டா. சாக வரைக்கும் நீ நொந்து சாகடா அப்படிங்கிற அளவுக்கு மன வேதனை கொடுத்துட்டு போயிட்டா. ஊர் உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க, அவங்கவுங்க பொண்ணும் அவங்கவுங்க பையனுக்கு ஒரு இழப்பு வர்ற போது தான் தகப்பனா தாயா இருந்து ஃபீல் பண்ற போது அதனுடைய உண்மையான வலி என்னன்னு தெரியும். நாங்கள் வந்து என் பொண்ணை இழந்துட்டு வலியில் நின்றுருக்கிறோம்.
ஆக எவ்வளோ கொடூரமான விஷயம் பாருங்கள். அந்த பெண் வந்து தற்கொலைக்கு முடிவெடுக்கிறதுக்கான காரணங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு இதான விஷயம். கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அந்த தந்தை வந்து அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் கல்யாணமாகி போன இடத்துல பல பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன, வருங்காலத்தில் இது போன்ற தற்கொலைகளை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒரு அலசல் பார்க்கலாம். அதாவது ஒரு பெண், அவங்க அப்பாவும் அம்மாவும் அவ்வளவு அதிகம் படிக்காதவங்க. இந்த பெண் நன்றாக படித்திருக்கிறார். தன்னுடைய வீடை 10-15 லட்சம் ரூபாய்க்கு விற்று அந்த தந்தை அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த பெண் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் தன்னுடைய பிரச்சனையை வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருந்தார். அப்பா அம்மாட்டையும் சொல்லலை. சில நேரங்களில் தற்கொலை பண்ணிடலாங்கிற முடிவுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்னை பற்றி நான் ஒரு மேகசினில் அப்போ பேட்டி கொடுத்துருந்தேன். அந்த பேட்டியை பார்த்துட்டு என்னை பார்க்க வந்திருந்தார். அப்போ அவர் சொன்னது அதுதான், இந்த எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சில சமயம் தற்கொலை பண்ணிடலாமாங்கிறது எண்ணமெல்லாம் வருது சார்னா. என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வேறு பிரச்சனைகள் இல்லை, என்னுடைய கணவர் வந்து என்னை தொடவே இல்லை இந்த ஒரு 2 வருஷமாக, எங்களுக்குள் எந்த உறவும் இல்லைன்னு. இதை எங்கே போய் அவங்க சொல்ல முடியும்? அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாது, யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது ஒரு படித்த பெண்ணாக இருந்ததுனால டிடெக்டிவ் அப்படிங்கிறதுல 10 இதில் வந்து மேகசினில் பார்த்துட்டு என்கிட்ட வந்தாங்க. இப்போ படிக்காத பெண்கள் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் என்கிட்ட வந்தோடனே அந்த கதையெல்லாம் கேட்டு நீங்கள் ஒரு 15 நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை அனுப்பிட்டு 15 நாள் கழித்து அந்த பெண்ணிட்ட, உன்னுடைய கணவருக்கு வந்து ஓரின சேர்க்கை பழக்கம் இருக்குது, அதனால் அவர் பெண்களை தொட மாட்டார், நீ வேறு ஒரு பையனை விவாகரத்தை வாங்கிடலாம், நான் விவாகரத்தை வாங்கித்தரேன், வேறு ஒரு பையனை கல்யாணம் பண்ணுறதாமா உனக்கு தீர்வுன்னு சொன்னேன். அப்போ அந்த பெண்ணுக்கு ஓரின சேர்க்கைன்னா என்னன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெகுளியான பெண். அப்புறம் நான் சில விஷயத்தை சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வர சொல்லி அவங்ககிட்ட எல்லாத்தையும் விளக்கி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் விவாகரத்து நானே போட்டேன். அந்த ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட கணவன் வந்து மிகப்பெரிய வெறி பிடித்து என்னை வெளியில் வந்துருச்சே, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி என்னை தாக்கணுங்கிற மாதிரியெல்லாம் வந்து நேரம் வந்து என்னை பார்த்தோன்னே பயந்துட்டு விட்டு விட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த விவாகரத்தை நடத்தி அந்த பெண்ணுக்கு அந்த ஓரின சேர்க்கை கணவன்கிட்டருந்து விவாகரத்து வாங்கி கொடுக்கறதுக்குள்ளே அவ்வளவு வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறான், அடிக்க வரான் கோர்ட்லேயே. அதுக்கு ஏற்ற ஒரு வக்கீலை வர பிடிச்சிட்டான், பெண் வக்கீல். அந்த பெண் வக்கீல் எனக்கு பணம் வேணும் அவ்வளவு, அந்த ஆணுக்கு அவ்வளவு துணையாக இருந்தார், டிவோர்ஸ் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி கடைசி இது பண்ணி வாங்கி கொடுத்து இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து 2 முன்னோரு கல்யாணமாகி 2 குழந்தைகள் இருக்குது. இப்போ இந்த பொண்ணுக்கு இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத அவங்களால தெரிஞ்சுக்க முடியலை. யார்கிட்ட போவாங்க? அரசாங்கத்திட்ட போக முடியுமா? காவல்துறை இதை பண்ண முடியாது. அதனால தான் அந்த டிடெக்டிவ் அப்படிங்கிறவங்கெல்லாம் வாழ்க்கை பிரச்சனையை இது பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இது அவங்களுக்கு ரோலு. ஆனால் பல டிடெக்டிவ் இவங்களெல்லாம் நான் பார்த்தேன், எல்லாமே ஃப்ராடு பண்ணுறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பக்கம் போயிட்டு சாஞ்சிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பண்ணுறாங்க. அப்போ இந்த பாதிக்கப்படுற பெண்களுக்கு எங்கே தான் நிவாரணம்? எனக்கு 2 ப்ரொஃபஷன் இருந்தது, வழக்கறிஞர், 2 டிடெக்டிவ். அதனால் இதற்கு என்னால் தீர்வு காண முடிஞ்சது. ஆக இந்த பெண்ணுக்கு இல்லற வாழ்க்கை கிடைக்கல. நல்ல வேலை இப்போ வேறு கல்யாணம் பண்ணி இல்லற வாழ்க்கை வந்தது. இப்போ ரித்தன்யாவுக்கு ஏற்பட்ட அதே பிரச்சனை இன்னொரு பெண்ணுக்கு ஏற்பட்டது, செக்ஷுவல் டார்ச்சர். அதாவது செக்ஸ் டார்ச்சர், பாலியல் கொடுமை பண்ணுறான் கணவன். அந்த பெண்ணால் தாங்கவே முடியலை. ரித்தன்யாவுக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கிறது. பாலியல் சம்பந்தமான வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கணவன் வந்து அவ கொடுமை செஞ்சுருக்காங்கன்னு அந்த பெண்ணு சொல்கிறாங்க. இதே பிரச்சனை இன்னொரு பொண்ணுக்கு வந்து, ஆனால் அந்த பெண்ணு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா நன்கு படித்தவர். அதுக்கப்புறம் அவங்க வந்த உடனே நான் அந்த பாலியல் இதுக்கு வந்து கொடுமை செய்யலாம்னு சொல்லி அதுக்கு இது வந்து விவாகரத்து போட்டு அந்த ஆணிடமும் அவருடைய தந்தையிடமும் இந்த பெண்ணையும் இந்த அவருடைய தந்தையும் காப்பாற்றுவதே பிரச்சனை ஆகிவிட்டது. உள்ளே கத்தி கொண்டு வந்து அந்த பெண்ணை வெட்டுவேங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்னது, எங்கள் ஜாதியில் சகப்பான பொண்ணை பார்க்க முடியாது, எனக்கு ஒரு சகப்பான பொண்ணு கிடச்சிருக்கு, விடவே மாட்டோம். 3 வருடம் இது நடக்குது, நான் விடவே இல்லை, அந்த பெண்ணை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லி அந்த கணவன் என்ன பண்ணுறான், நேராக டெல்லியில் போய் ஒரு பிஎல் டிகிரின்னு ஒரு டூப்ளிகேட் டிகிரியை வாங்கிட்டு வழக்கறிஞர் கோட்டை போட்டுட்டு வந்து நிற்கிறான் கோர்ட்டில். அது கிட்டத்தட்ட 3-4 வருடங்கள் வந்து அந்த அவன் கணவனிடமிருந்தும் அவர் தந்தையிடமிருந்தும் இவர்களை காப்பாற்றப்பட்டு பெரும்பாடுபட்டு நீதிபதிகிட்ட, அதுவும் பெண் நீதிபதிகிட்ட நான் பல விஷயங்களை விளக்கி சொல்லி தனியாக அவர் ரூமில் போய் இந்த பெண்ணுக்கு இந்த பிரச்சனை, இவன் வந்து இந்த பையன் வந்து ஒரு செக்ஷுவல் அடிக்ட், அவன் ஒரு பாலியல் இதில் வந்து ரொம்ப வக்கிர உணர்வு உள்ளவன் அப்படின்னு சொல்லி மிக கஷ்டப்பட்டு அதை காப்பாற்றணும். இந்த பெண்ணும் கல்யாணமாகி இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டையும் தடுக்காமல் விட்டுருந்தால் இது ரெண்டுமே தற்கொலையிலே தான் போய் முடிஞ்சிருக்கும். அப்போ பெண்களுக்குரிய பிரச்சனைகளை யார்கிட்ட சொல்கிறது? இப்போ ரித்தனியா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அப்பா சொல்கிறாங்க, பிரச்சனை இருக்கத்தாம்மா செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ. அதனால் பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், பெற்றோர்கள் இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பிரச்சனைன்னு வந்தால் உடனே காது கொடுத்து கேளுங்க. உடனே அதை இது பண்ணி உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த பெண்ணுக்கு கவுன்சிலிங் இதெல்லாம் கொடுத்து மனதை தேற்றுங்க. நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்கிறதுனால தான் இந்த மாதிரி தற்கொலைகள் வருது. இப்போ வர்ற ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெண்களும் தப்பு பண்ணுறாங்க. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறான் ஆண், அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே தொடர்பு இருக்குது. திருமணத்துக்கு முடிஞ்சு தேனுறவுக்கு போனவங்களை கணவனும் ஆளை வச்சு கொன்னதாக இப்போ தான் செய்தி இது வந்தது. வட இந்தியாவில் அது மாதிரி வந்தது. நம்ம இதில் மூணாறில் கூட, நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்தது. அப்போ பெண்களையும் பார்த்து திருமணம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆண்களை முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறானா, சிகரெட்டு குடிக்கிறானா, வேறு பெண்களோட தொடர்பு இருக்கா, அதுதான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ ஆண்கள் வந்து பல பிரச்சனைகளில் இருக்கான், அடிக்ட் ஆகிறான் ட்ரக்குக்கு, மது வேறு, போதை மருந்துக்கு அடிக்ட் ஆனவன் இருக்கான். பார்த்தா உங்களுக்கு தெரியவே தெரியாது. இம்பொட்டன்சி, ஆண்மை இல்லாதவனாக இருக்கான் நிறைய ஆண்கள். கோர்ட்டில் பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா 6 அடி உயரத்தில் ஒரு உடம்பை பார்த்தீங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது, இவனுக்கு ஆண்மை இல்லையா, ஆண்மை குறைவோடு இருக்கான். அவனுக்கு சரியான கவுன்சிலிங் கொடுக்க இன்னைக்கு ஆள் இல்லை. மற்ற இப்போ சொல்கிறது ஓரின சேர்க்கையில் இருக்கான். சில பேர் சைக்கோவாக இருக்கான், மனைவிட்ட பேசவே மாட்டான், தனி ரூமில் போய் படுப்பான். ஸோ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சி சரியான ஆணை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய பிரச்சனை. குடும்ப நல கோர்ட்டில் வந்து அந்த பெண்கள் நிற்கிறது 18 வயசுலேருந்து 40 வயசு வரை பெண்கள் நிற்கிறது மிக மிக கொடுமை. கண்ணீர் வந்துடும் உங்களுக்கு. அவர்களுக்கு தீர்வு தெரியலை, யாரோ அவர்களுக்கு புத்திமதி சொல்ல ஆட்கள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அவங்க தவறான முடிவுக்கு போகிறாங்க. பேரண்ட்ஸ் படிக்காமல் இருப்பாங்க, வசதி இல்லாதவங்களாம் இருப்பாங்க. பல பேர் இந்த மாதிரி பிரச்சனைகளில் வந்து அந்த மாதிரி தற்கொலைகளுக்கு அரசாங்கம் வந்து நிறைய முடிவெடுக்கணும். சரியான அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி எடுக்கணும். ஸோ படித்த பெற்றோர்கள் எல்லாம் எனக்கு இது பண்ணின உடனே எல்லா ஆண்களையும் நம்பி பெண்ணை கொடுத்துடாதீங்க. ஃபேமிலி ரெப்புடேஷன் பார்க்கணும். நாங்கள் டிடெக்டிவில் பார்க்கும்போது குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பங்கிறத கண்காணிக்க சொல்லுவோம். ஏன்னா குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கணும். அந்த பெண் சொல்கிறாங்க கொடுமைப்படுத்துகிறாங்க, தந்தையும் தாயும். அப்போ கணவன் நல்லவனாக இருப்பான், குடும்பம் மோசமாக இருக்கும். அப்போ அங்கே என்ன கிடைக்கும் அந்த பெண்ணுக்கு? பல பிரச்சனைகள் இப்போது இதில் மன வாழ்க்கையில். அந்த காலத்து பெண்கள்னால் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தையை பெற்றுட்டோம்னு சொல்லி இந்த நரகத்திலேயே வாழ்ந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க குழந்தைகளுக்காக. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவேர்னஸ் அதிகம், பல விஷயங்களை கேள்விப்படுறாங்க, அவங்க வாழ்க்கை சுதந்திரமாக வாழணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளை அரசாங்கம் தீர்த்து வைக்கிறது இல்லை. வேறு யாரிடம் போவது அப்படிங்கிறதுக்கான சரியான இதுவும் அவங்களுக்கு இல்லை, வழிகாட்டுதலும் இல்லை. அதனால தான் இந்த மாதிரி மரணங்கள் வருகின்றன. அதனால தான் அதில் பல பேருக்கு இது இருக்குது. வழக்கறிஞர்கள் எல்லாம் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இது வந்து வாழ்க்கை பிரச்சனை, உங்கள்கிட்ட நிவாரணம் தேடி வராங்க, பணத்தை பெருசாக நினைக்காதீங்க. அவங்களுக்கு 20 லட்சம் 15 லட்சம் வாங்கிட்டு பாதி எடுத்துக்கிறீங்க வழக்கறிஞர்கள். அந்த பெண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? மாதம் வந்து அவங்களுக்கு 10,000 ரூபா ஜீவனாம்சம் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுத்தாங்கன்னா அதில் 2000 3000 வழக்கறிஞர்கள் எடுத்துக்கிறாங்க. நாங்கள்லாம் அதை பண்ணுறதே இல்லை. அவர்களுக்கு கொடுக்கும் இதிலிருந்து ஜீவனாம்சத்துலேருந்து ஒரு பைசா நாங்கள் வாங்க மாட்டோம். அது அவர்களுக்கு போகக்கூடிய பணம், வழக்குக்கு அப்படின்னு தான் வாங்கணும். அப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் இவங்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இருக்கணும்ல. பெண் வழக்கறிஞர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களும் தப்பு பண்ணுறாங்க பண விஷயத்தில். அதனால் அந்த பெண்களுக்கு அப்போ எங்கே தான் நிவாரணம் கிடைக்கிறது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் இங்கே நடந்துக்கிற பெண் போலீஸே வந்து அவங்களுக்கு சரியான நிவாரணம் கொடுப்பதில்லை. அரட்டுறாங்க, அவங்களுக்கு அசிங்கமாக பேசுகிறாங்க. அந்த பெண்களை கவுன்சிலிங்னு வச்சுக்கிட்டு ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. நீதிமன்றத்துக்கு வந்தால் ஒவ்வொரு இதுவும் வந்து 5 வருஷம் 6 வருஷம் நடக்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் அந்த பெண்களுக்கு வேறு வழி தெரியாமல் தற்கொலைன்னு போகிறாங்க. அதனால் இதில் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி தற்கொலைகளை தடுக்கிறோம் அப்படின்னா உரிய ஏஜென்சிஸ் இருக்கணும். காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் போலீஸார் இதை வந்து நல்லா இது பண்ணணும். அதையும் மீறி கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த பெண்களுக்கு ஆதரவாக இருக்கணும். நான் ஒரு வழக்கில் போகிறேன், ஒரு பெண்ணு பச்சை குழந்தையோடு உள்ளே வந்து அழுகுறாங்க நீதிபதிகிட்ட, சார் ஒரு 2 வருஷமாச்சு எனக்கு மாதம் இது மெயின்டெனன்ஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த ஆணுக்கு கணவனுக்கு ஆஜராகிறது மிகப்பெரிய பெண் வக்கீல், லட்சக்கணக்கில் வாங்குவாங்க. அவங்க அந்த பெண்ணை அங்கேயே வச்சு திட்டுறாங்க, கை குழந்தையுடன் இருக்காங்க, வக்கீல் வைக்க பணம் இல்லை. அப்போ வழக்கறிஞருடைய இது என்ன எப்படி இருக்குது? அந்த பெண் மேலே பரிதாபம் இல்லை படணும். ஒரு பெண் வக்கீலே பரிதாபப்படலைன்னா என்ன அர்த்தம்?
அவங்க பெண் சுதந்திரத்தை பற்றி நிறைய மீடியாக்கள்லாம் பேசுகிறாங்க. யார்கிட்ட போய் சொல்கிறது? எல்லாமே பணம் பணம்னு போகும்போது இந்த பெண்களுக்கு எங்கு தான் நிவாரணம் கிடைக்கும்? இந்த மாதிரி ரிதன்யா மாதிரி இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் வருங்காலத்தில் வராமல் பார்க்குறது அத்தனை பேருடைய கடமை, வழக்கறிஞர்களின் கடமை, நீதித்துறையின் கடமை. நீதித்துறைன்னா நான் நீதிபதிகளை சொல்கிறேன். காவல்துறையின் கடமை, குறிப்பாக பெண் காவலர்களுடைய கடமை. அதுக்கடுத்தது பெற்றோர்கள். அந்த பெண்ணை பாதிக்கப்பட்டு வரும்போது பிரச்சனை என்னன்னு கேளுங்க, சமாளித்து வாழுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பெண் என்ன முடிவுக்கு வருவா? நம்ம பிரச்சனை தீர்ப்பதற்கு ஆள் இல்லை, இந்த நரகத்தில் தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற நிலைமை வரும்போது இப்படிப்பட்ட தற்கொலைகள் நடக்கின்றன. இதை வெறும் தற்கொலையாக பார்த்துட்டு ரிதன்யா செத்துட்டாங்க. அது இதில் வேடிக்கை இப்போ என்னென்னா, இப்போ வழக்குக்கு வரணும். நேற்று ரிதன்யா அப்பா அந்த கோர்ட்டில் போய் அழுகிறாரு, அவங்கள பெயிலில் விட்டுறாதீங்கன்னு அழுகிறாரு, ஜாமீனில் விட்டுறாதீங்கன்னு அழுகிறாரு. இப்போ ஜாமீனில் விடுறது யார் கையில் இருக்குது? இப்போ இந்த வழக்கு தற்கொலைக்கு தூண்டியதாக அந்த வழக்கு, இந்த வழக்கில் வந்து இப்போ தற்கொலைக்கு தூண்டியதாக அப்படிங்கிற சட்ட பிரிவில் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வரை தண்டனை. இந்த பொண்ணு டையிங் டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க. டையிங் டிக்ளரேஷன்னா மரண வாக்கு மூலம். கடைசி அவங்க வந்து ஆடியோவில் பேசிட்டாங்க அவங்க அப்பாவுக்கு. தண்டனை வாங்கி கொடுக்குறது ரொம்ப ஈஸி, 10 வருஷம் தண்டனை. இப்போ ஜாமீனில் விடக்கூடாதுன்னு அவங்க அப்பா அழுகிறாரு. ஜாமீனில் விடாமல் இருந்தால் 60 நாளைக்குள்ளே காவல்துறை வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும். இந்த தந்தையுடன் அழுகையை வந்து எந்த காவல்துறை அதிகாரியாச்சும் மதிப்பான்னு நினைக்கிறீங்களா? 60 நாளைக்குள்ளே குற்றப்பத்திரிகை காவல்துறை தாக்கல் செய்வான்னு நினைக்கிறீங்களா? இப்போ பாதிப்பு இவங்க மாட்டிக்கிட்டாங்கிற மாமனார் மாமியார், அவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களாம். செல்வ பெருந்தகையெல்லாம் அவருக்கு வந்து துணையாக இருக்கார், அவருக்கு உதவி செய்கிறாருன்னு செய்தி வந்திருக்கு. அப்போ இது அரசியலாக கொண்டு போகிறான். ஒரு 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 தகப்பனாவோ ஒரு தனக்கும் பெண் குழந்தை இருக்க அப்படிங்கிற என்ன எந்த அரசியல்வாதிக்காச்சும் வருதா? காங்கிரஸ் கலர் பூசலாமா? இப்போ என்ன நடக்க போகுது? stalin ட்ட போய் பார்ப்பாரு செல்வ பெருந்தகை நம்ம கட்சிக்காரன்னு. 60 நாளைக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மாட்டார்கள். ஒரு வாரத்தில் பண்ணலாம். அதில் டையிங் டிக்ளரேஷன் மரண வாக்குமூலம் இருக்குது, வேறு எதுவுமே வேணாம். அந்த ஆடியோவை போட்டு அப்பாவை வந்து சாட்சியாக போட்டு உடனே 60 நாளில் ஒரு வாரத்தில் ஃபைல் பண்ணிடலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குற்றப்பத்திரிகை இவங்க தாக்கல் செய்ய மாட்டாங்க. செல்வ பெருந்தகை stalin ஐ போய் பார்ப்பார், stalin போலீஸ்கிட்ட சொல்லி அதை லேட் பண்ணுங்கம்பார். லேட் பண்ணாங்கன்னா 60 நாளில் மாமனார் மாமியார் வெளியில் வந்துடுவாங்க. அப்புறம் இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும். வழக்கை யார் நடத்துவது? அரசாங்க வக்கீல். அரசாங்க வக்கீல் யார்? மனிதாபிமானம் இதயமே இல்லாத முதலமைச்சரின் போலீஸ் தான் நடத்துவான். அந்த இது அரசாங்க வக்கீல், அவங்க திமுக காரன் தான் அரசாங்க வக்கீலாக வருவான். அவன்கிட்ட மனிதாபிமானம் என்ன எதிர்பார்க்க முடியும்? அரசியலை வச்சு இந்த வழக்கில் விடுதலை வாங்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அழுகுன்ற தந்தைக்கு நிவாரணம் கிடைக்குமா? அதுதான் பெரிய பிரச்சனை. இந்த வழக்கை தனியால் நடத்த முடியாது, அரசாங்கம் தான் நடத்தணும். அப்போ இப்படி இத்தனை பிரச்சனைகள் பாருங்கள். அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கல, இறந்து போயிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்கன்னாலுமே அந்த பெற்றோர்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி கொடுக்குற அளவுக்கு அரசாங்கம் இதுவும் போலீஸும் வழக்கு நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பார்களா? இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் தான் அன்னைக்கு பல பெண்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வருத்தமான செய்தி. அதனால் stalin உக்கு நான் விடும் வேண்டுகோள், அந்த தந்தையின் அழுகுரலை கேளுங்கள். அவர் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த பெண் வந்து அப்பா போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்கிறாங்க சாவதற்கு முன்பு. ஒரு தந்தையாக அதை இருந்து சிந்திச்சு பார்க்கணுமே. stalin, உங்கள் செந்தாமரை உங்கள் மகன் இருக்காங்களே, அவங்கள நினச்சி சிந்திச்சு பாருங்கள். அதனால் இந்த நிவாரணம் வந்து உங்கள் போலீஸையும் உங்கள் அரசு வழக்கறிஞர் வச்சு நீங்கள் தான் எடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் பாவம், வாழும் நாட்களில் நரகத்தை பார்ப்பீர்கள் stalin. இந்த இதிலெல்லாம் நீங்கள் வந்து போலீஸை வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் பெயிலில் வர விட்டீங்க, அரசியலை கொண்டு வராதிங்க. உங்கள் காங்கிரஸ் வந்து உங்கள் கூட்டணி கட்சிங்கிறதுக்காக இதில் வந்து உடனடியாக போலீஸை கூப்பிட்டு ஒரு வாரத்தில் நீ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய், அவங்க 2 பேர்த்தையும் 3 பேர்த்தையும் வந்து பெயிலில் வர விடாத அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தண்டனை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லணும். மனசாட்சி இருந்தால் சொல்லலாம், மனிதாபிமானம் இருந்தால் சொல்லலாம். இது ரெண்டுமே இல்லாத மனிதர் நீங்கள். அரசியலை கொண்டு வந்து கலக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் அது. அதனால் ரித்தன்யாவின் தந்தைக்கு நீதி கிடைக்க நாம் போராடுவோம். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணணுமோ அவருக்காக நாம் வந்து இறைவனை வேண்டுவோம். நம்மெல்லாம் போய் அதில் தலையிட முடியாத காரணம் அரசாங்கம் தான் அந்த வழக்கை நடத்த வேண்டும். அங்கே இருப்பார் ஏபிபி, அவர் தான் நடத்தணும். இது வந்து செஷன்ஸ் கோர்ட்டில் வரும் 10 வருஷம்னா பிபி தான் நடத்தணும். அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் தான் நடத்தணும். அதனால் இதுதான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே பாதிக்கப்பட்டவர்கள் பலருக்கு நீதி கிடைக்காமல் இருக்கிறது என்பதற்கு இந்த வழக்கும் ஒரு உதாரணமாகிவிடக்கூடாது என்று நாம் இறைவனை வேண்டுவோம்.